திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இம்மார்டல் ரூலருங்கிற தலைப்புகளில் பேசி வர நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அந்த வகையில் தன்னை immortal ruler என்று பேசி வந்த துரை அவர்கள் நேற்றைய தினம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரிந்தார் என்று கேள்விப்பட்டேன். அது வந்து அக்னிகளம் யோகினி சேனலுங்கிற அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, எப்படி அவருக்கு அந்த மரணம் நேர்ந்தது அப்படின்ட்டு. அதன் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். துரை அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். சரி, அடுத்தது நம்ம இன்றைக்கி பேச வந்ததை சொல்லிடுறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, immortal ruler யார், ஏன் இன்னும் வரவில்லை? இந்த யாருங்கிற கேள்விக்கு இன்னும் சில பதிவுகள் போன பிறகு பதில் சொல்லலாம். அடுத்தது ஏன் இன்னும் வரவில்லை பார்க்கலாம். அடுத்தது ஐந்தாம் தமிழர் சங்கம் உண்மை என்ன, அவர்கள்லாம் சொல்கிறது என்ன, அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கா பார்க்க போகிறோம். ஓகேங்க. துரை அவர்கள் நிறைய வீடியோ போட்டிருந்தாங்க. என்னதான் அவர் போட்ட வீடியோவில் நம்மளுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த சின்ன வயசில் அவருக்கு இந்த துயரச் சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. அவர் ஆத்மா சாந்தி அடைய நம்ம இறைவன்ட்ட வேண்டிப்போம். immortal ruler யார், ஏன் இன்னும் வரவில்லை? ஏன் இன்னும் வரலன்னா, இது எடுத்தோம் கவுத்தோங்கிற விஷயம் கிடையாது. ஏற்கனவே நான் போன பதிவுகள்லாம் என்ன போட்டிருக்கேன்னா, immortal ruler ஆகிய சிவம் மனித உருவு எடுத்து வந்தார். மனித தான் தான் சிவங்கிறது அந்த இம்மார்டல் ரூலருக்கு பல வருடங்கள் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது தெரியப்படுத்தப்பட்டது. எடுத்த ஒன்றுமே டக்குன்னு நீ தான் சிவன், நீ கிளம்பி அருளரசாட்சி செய்யி அப்படின்ட்டு அவருக்கு ஆணை வரல. எடுத்த உடனே சின்ன வயசுலேருந்து திருவருளானது அவருக்கு தொடர்பு கொண்டு, அவர் ஒரு 12-14 வயசுன்னு வச்சுக்கிங்க, 12 வயசு 14 வயசில் அவரோட தொடர்பு கொண்டு, நீ இந்தந்த பழக்கத்தையில் ஈடுபடக்கூடாது, இந்தந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும், நீ என்ன மாதிரி நடக்கணும் அப்படின்ட்டு அவரை வழி நடத்திட்டே வராங்க திருவருள். இந்த அவருக்கான அடையாளங்களோ இதுவோ, இந்த ஒரு பொண்ணு உடம்புல இறங்கி சொல்லுவாங்களே, யாரோ எழுதின ஒரு சித்தர்னு நான் கூட கிண்டல் பண்ணியிருப்பேன் சில வீடியோகளில். அவர் எழுதுனதெல்லாம் பொய், இந்த அடையாளம் இருக்கணும் அந்த அடையாளம் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவர் அதெல்லாம் தேடி போகல. அவரையே திருவருளானது தேடி சென்று, நீ ஃபஸ்ட்டெல்லாம் அவருக்கு நீ தான் immortal ruler, நீ தான் சிவம்னு அறிவுறுத்தலை.
ஒழுக்க கட்டுப்பாடுகளை தான் திருவருளானது அவரை பின்பற்ற சொன்னுச்சு. சிறு வயதிலிருந்து, விளையாட்டு பருவத்திலிருந்து அப்படியே பின்பற்றி வந்து பின்பற்றி வந்து தான் அடுத்தது மனக்கட்டுப்பாடு, அடுத்தது எதை எதை படிக்கணும், திருக்குறள், நாயன்மார்கள் 63 நாயன்மார்கள் புராணம், அதுக்கப்புறம் சைவ சித்தாந்தம், திருவாசகம், அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் திருவருட்பான்னு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த அறிவு மறைப்பு நீங்க பெற்றார். அந்த மனித உருவத்தில் இருக்க சிவத்துக்கு திருவருளானது போதனைகளை என்னென்ன எப்படிலாம் அந்த வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறத அவர் சுய விருப்பத்தின் பேரில் எல்லாருமே செஞ்சுக்க முடியாது. திருவருளானது கட்டளையிடும்போது அதன்படி செய்து வந்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து சித்திரை 1ல் அவர் ஏன் வரலன்னா அவருக்கூட பக்குவம் இன்னும் முடிவடையலைன்னு நினைக்கிறேன். அவரோட பக்குவம் இன்னும் பக்குவப்பட வேண்டியது இருக்குது. இந்த பற்றுகள் இது அதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா ஒரு இன்பத்தை கண்டும் துன்பத்தை கண்டும் இருவினை ஒப்பு மலபரிபாகம்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்தை. சைவ சித்தாந்தத்தில் இருவினை ஒப்புன்னா துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். அந்தந்த திருவருள் சொல்கிற அந்த கண்டிஷன்ஸ்லாம் அவர் ஃபுல்ஃபில் பண்ணி மேலே வரும்பொழுது தான் அவருக்கான அந்த அவர் அடையக்கூடிய அந்த ஹை கோலானது, அல்டிமேட் கோலானது அச்சீவ் பண்ணி தான் அதன் பிறகு தான் அவர் அருளாட்சி செய்வார். ஓகேங்க. அது படிப்படியாக அங்கே பெருவெளியில் அவர் வர வேண்டியதற்கான கட்டடப் பணிகள்லாம் நடந்து வருது அரசாங்கத்தார் முன்னிலையில். இவருக்குள்ளேயும் அந்த ஆத்ம அனுபவங்களானது, ஆன்ம அனுபவங்களானது மேன்மேலும் மெருகி வருகிறது. அதுவும் இதுவும் நெருங்கி ஒரே சமயத்தில் இவர் அந்த ஞான முதிர்ச்சி அடைந்து சிவம் திருவிளையாடல்களை செய்ய தொடங்குவார். சரி, அடுத்தது ஐந்தாம் தமிழர் சங்கம் உண்மை என்ன அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து என்ன வள்ளலாரை சாதாரண மனிதர் போலவும் அவர் சித்துக்கள் செய்யவில்லை என்றும் அவரை சில சமூகத்தினர், ஒரு சமூகத்தினர் வேண்டுமென்றே அவரை திட்டமிட்டு அவரை படுகொலை செய்தார்கள் என்றும் அவங்க அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் வதந்திகள் பரப்பி வராங்க. அதை வந்து அது என்னத்தை சொல்கிறது, அதை வந்து நம்புகிறவங்களும் இருக்காங்க கொஞ்சம் பேர். இந்த ஆன்மீக துறைக்குள்ளே வந்து இந்த வாசல் படியிலேயே நிற்கிறாங்கல்ல, முழுவதுமாக என்ன இருக்குது, ஏன் நம்ம பிறந்தோம், ஏன் இப்படி வாழ்க்கை, ஆன்மீகம் என்ன, கடவுள் ஏன் படைச்சார், இதெல்லாம் விடை தெரியாதவங்க அதை பார்க்கும்பொழுது அது அவங்க ஐந்தாம் தமிழர் சங்கம் சொல்கிறது தான் உண்மைன்னு நினைப்பாங்க. ஞான தெளிவு உள்ளவங்களும் ஓரளவு ஆன்மீக தேடல் உள்ளவங்களும் அதை நம்ப மாட்டாங்க. இன்னொன்று, அவருக்கு நான் அந்த ஐந்தாம் தமிழர் சங்க வீடியோ போடுறவங்களுக்கு என்னோடய கொஷின் என்னென்னா, அந்த வள்ளலாரை நீ சாதாரண மனிதன் நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்தது அவர் எந்த சித்துக்களும் செய்யலை, அவர் நல்லவராக இருந்தார், ஜீவகாருண்யம் செய்தார், நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டார் அப்படிங்கிறீங்க. அவர்கிட்ட எதுவுமே இல்லை, அவர் ஞானவான் இல்லை, அவர் சித்துக்கள் செய்யலை, அவரால் எதுவும் செய்ய முடியாது, அவர் ஒரு சாதாரண மனிதர்னு நீங்கள் சொல்ல வரும்போது அவரை பற்றின வரலாற்றை நீங்கள் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த அளவுக்கு வதந்திகள் பரப்ப வேண்டிய தேவையே இல்லை. ஒரு சாதாரண மனிதனுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல வேண்டியது என்ன? அவர் ஒரு சாதாரண மனிதன் தானே, 10ஓட 11 அத்தோட இது ஒன்றுன்னு தான் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அவருக்கு எந்த அவர் கடவுள் நிலையை அடையலை, இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்க. சாதாரண மனிதனுக்காக ஏன் இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு இது பண்ணி பண்ணுறீங்க? எவ்வளவோ கொலை வழக்குகள்லாம் இருக்குது, துப்பு துலக்க முடியாத இந்தியாவில் நம்மளோட சிபிசிஐடி இதெல்லாம் போலீஸ் துறையில், காவல்துறையில், நீதித்துறையில் எவ்வளோ வழக்குகள் இருக்குது. அதை போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அவங்களுக்கு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய வழக்குகளில் தீர்வு அமையும், ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் வந்து அவர் சொல்கிறத வந்து நீங்கள் கேலிக்குரியதாக தான் இருக்குது. அவங்க என்னமோ புலனாய்வு பண்ணுறதாகவும், இலங்கைக்கு போனதாகவும், இலங்கையில் புக்கு தேடினதாகவும், மறைமலை அடிகள் வந்து வள்ளலார் ஊனக்கண்களுக்கு மறைந்த 2 வருஷம் கழித்து தான் அவர் பிறந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காருன்னு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, கடவுளோட உண்மையை வந்து ஒரு சாதாரண ஞானமே இல்லாதவன் ஒரு ஆதாரம் கொடுக்குறான்னு இதுதான் கடவுளோட இலக்கணம்னு நீங்கள் வகுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அதேமாரி தான் மறைமலை அடிகள் ஆதாரம் கொடுத்தாருன்னு ஒரு ஜட்ஜி ஆதாரம் கொடுத்தாரு சிதம்பரமோ கடலூர்லன்ட்டு. ஜட்ஜிக்கு என்னங்க தெரியும்? ஜட்ஜின்னா என்ன தெரியும்? அவங்க வெள்ளைக்காரனோட சட்ட மாதிரிகளை வச்சு அது வழி வந்து அம்பேத்கர் எழுதியிருக்காரு சட்டத்தை. அந்த சட்டத்தை இவர் படிச்சிருக்காரு. படித்து அதில் புக்ஸில் என்ன போட்டிருக்கோ இந்தந்த பிரிவுக்கு இந்தந்த சட்டம் இந்தந்த தண்டனைன்னு படிச்சிருக்காரு. நீதி இது வக்கீலாக இருந்திருப்பார், அதுக்கப்புறம் ஜட்ஜாக போயிருப்பார். அவருக்கு என்ன தெரியும் அருள் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு? ஒரு ஜட்ஜிக்கு என்ன தெரியும்? அவர் என்ன கடவுளா? அவர் ஏதோ சொல்லிட்டா என்னமோ இதுன்னு இது பண்ணிக்கிறது.
அடுத்தது இந்த மறைமலையடிகள் வந்து அது இப்போ மறைந்த பிறகு, வள்ளலார் உணர்வுகள் மறைந்த பிறகு 2 வருஷம் கழித்து தான் பிறந்திருக்காரு. இவருக்கு என்ன தெரியும் வள்ளலாரை பற்றி? அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சு அங்கே போய் என்ன ஆராய்ச்சி பண்ணி இவர் என்ன கண்டுபிடிச்சாரு? நான் வள்ளலார் வந்து அவர் கடைசி தருணத்தில் வந்து ஞான சபையை பூட்டிட்டு சாவியை தானே வச்சுக்கிட்டதா வரலாறு வருது. 4 வருஷம் அவர் மறைந்த பிறகு 4 வருஷம் கழித்து தான் ஞான சபையை திறந்துருக்காங்க. அவரோட எலும்பு கூடுகளை வச்சாங்க, இந்த சமூகத்தில் பிளான் பண்ணாங்க. அடுத்தது அந்த ஒரு சமூகத்தினர் வந்து பிளான் பண்ணுறாங்க. சந்திரமுகியில் படத்தில் துர்கா, அப்புறம் பரசுராமர். என்னப்பா உங்களை கற்பனை அளவு கடந்து போயிட்டுருக்கு உங்கள் கற்பனை. நல்லா நீங்கள் வந்து ஒரு நல்ல படம் எடுங்க, ஒரு கற்பனை கடந்த படம் எடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அதையும் வந்து பல பேர் நம்புகிறாங்க பாருங்கள். அவர் சொல்கிறதையும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் சொல்கிறப்படுறதையும் அப்படியே கண்ணை மூடிட்டு நம்புகிறாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறா, அவங்களே என்ன ஞானம் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அது வந்து ஃபுல்லாக வதந்தி தான். ஐந்தாம் தமிழர் சங்கம் வந்து ஒரு ஞானியோட வாழ்க்கை வரலாறை அணுகும் பொழுது ஒரு ஞான தேடல் உள்ள அருள் விளக்கப்பட்டவனால தான் அவரோட வாழ்க்கையை என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியும். வெறும் உலக அறிவை வச்சுக்கிட்டு அவர் யார், எப்படி, அவர் என்னங்கிறத உங்களால் முடிவு கட்டவே முடியாது. அவர் வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறது உங்களால் சொல்லவே முடியாது. கடவுள் அருள் பெற்றவனால தான் ஒரு ஞானியோட வாழ்க்கை வரலாற்றை முழுவதுமாக என்ன நடந்திருக்குங்கிறத சொல்ல முடியும். ஓரளவு ஆன்மீக தேடல் உள்ளவனாக தான் அதை சொல்ல முடியும். வெறும் உலக அறிவை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. உலக அறிவு நீ என்ன பண்ணணுன்னா உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது தான் உனக்கு அறிவியல் என்ன ஒத்துக்கும், ஆதாரப்பூர்வமாக கண்ணுக்கு உனக்கு தெரியணும். ஆனால் கடவுளுங்கிறது என்ன? இந்த உலகத்தை பற்ற விட்டு கடவுள் பற்றை பட்டும்போது தான் கடவுள் என்னன்னு புரிஞ்சிக்க முடியும். நீ உலக பற்றுகளையே இருந்துக்கிட்டு கடவுளை புரிஞ்சிக்க முடியாது. 36 தத்துவங்களை கடந்த பிறகு தான் கடவுள் உணர்வானது நமக்குள்ளே என்னன்னு புரிய வரும். ஓகே, அதெல்லாம் ஃபுல்லாக கற்பனை தாங்க. இந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் வெளியிடுற வீடியோலாம் வள்ளலாரை புறம்பாக பேசுகிறதும், அவருக்கு ஒன்றுமே இல்லைங்கிறதும், அவர் சாதாரண மனிதருங்கிறதும், இவங்களெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இவங்க கண் எதிரில் எந்த அற்புதத்தையும் இவங்க பார்க்கல. ஒருவேளை வள்ளலார் இருக்கும் பொழுது அவர் பக்கத்தில் இவங்க இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு சரி இப்படிலாம் அற்புதங்கள்லாம் இருக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், இது மாதிரிலாம் ஒரு மனிதன் அந்த ஸ்டேஜை அட்டைன் பண்ணலாம், கடவுள் மாதிரியே மாறலாம், மரணத்தை வெல்லலாம் அப்படிங்கிறத ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சமீப காலத்தில் இப்போ உள்ள நடைமுறை வாழ்க்கையில் பெரும்பாலும் தன்னை கடவுள்னும் அருளாளர்னு சொல்லிக்கிற குருமார்களை இவங்க பார்த்து பார்த்து சலிச்சு போயிருப்பாங்க. யாருன்னா இந்த நித்யானந்தா, அது கார்ப்பரேட் சாமியார்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களோட மரணத்தையே அவங்களால தடுத்துக்க முடியல. இவங்க கடவுளை காட்டுறதா மக்கள்கிட்ட பணங்களை வாங்கி அவங்க மக்களோட பணத்தில் அவங்க சொகுசாக வாழ்ந்துட்டு வராங்களா? இது மாதிரியான ஆன்மீகவாதிகளை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஆன்மீகங்கிறதே பொய் பொய், மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற துறை ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பெரும்பாலான மக்கள் வந்துட்டாங்க. ஞான தேடல் இல்லாத, ஞான தெளிவு இல்லாத மக்கள் இப்படி தான் நினைப்பாங்க. அது ஒரு ஆச்சரியமும் கிடையாது. நானே அந்த ஸ்டேஜில் இருந்தால் அப்படி தான் நினைப்பேன். அதனால் அதுதான் உண்மைன்னு எல்லாரும் ஏற்றுக்கணுங்கிறத எதுவுமே கிடையாது. பூனை கண்ணை மூடிக்கிட்டு அதுக்கு தான் இருட்டாக இருக்குமே தவிர வெளி உலகம் இருண்டு போயிடாது. பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இப்படி தான் இருட்டாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டான்னு ஒரு இது சொல்லுவாங்க வேடிக்கையாக. அது மாதிரி தான் அவங்களுடைய பார்வை. அவங்க கண்ணை மூடிக்கிட்டால் உலகமே இருண்டுடுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அது உண்மை இல்லை. ஓகேங்க. மேலும் அடுத்த வீடியோவில் மேலும் immortal ruler குறித்தும் தியானம் குறித்தும் மேலும் பல ஆன்மீக கருத்துக்கள் குறித்தும் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.